விஜய் ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க, உங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, நீங்கள் காவேரியை என் கூட அனுப்பிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, ஏன் என் பொண்ணு உங்களோட தான் சேர்ந்து வாழணும்னு ஏதாவது இருக்கா என்ன, அப்படின்னு கண்டிஷனாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லைங்க அத்தை, நான் சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லாமல் வேறு மாதிரி ஏதோ மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான், காவேரி என் கூட சேர்ந்து வாழ்ந்தாதான் அவளும் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், என் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்காது, காவேரி வாழ்க்கையும் நல்லா இருக்காது. நாங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும், கொஞ்சம் விட்டுருங்க எங்களையே, எதுக்கு இப்படி தம்பி துரத்தி துரத்தி வந்து இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், காவேரி என்ன கண்டிஷன் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரி வந்துட்டு இது சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. அப்போ வந்துட்டு யோசிக்கிறாரு விஜய், இந்த சமயத்தில் நம்ம இப்போ சொல்லணும்னா கண்டிப்பாக வந்து காவேரியும் நம்மளையும் பிரிச்சுருவாங்க, இதுக்கு மேலே ஒரு நல்ல சந்தர்ப்பம் நம்மளுக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு விஜய் சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறதெல்லாம் கவனிக்காமல் கண்டுக்கவும் கண்டுக்காமல் இவ இப்படி தான் சொல்லி ஏதாவது இது பண்ணிகிட்டே இருப்பா, மூவ் பண்ணிகிட்டே இருப்பா, இதுக்கெல்லாம் இடமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் காவேரி என்னவா இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வர்றதை தடுக்கிறாங்க காவேரி. அப்போ வந்துட்டு சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வாமா உள்ளே போகலாம், ஏங்க நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ காவேரி நீ தான் பேசுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் தான் பேசுகிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விளையாடுறியா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல வந்து நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்போ கூட அம்மா தடுத்தாலும் நான் கூட வந்துடுவேன் அப்படின்னு சொன்னீங்க, இப்போ வந்துட்டு மறுபடியும் இப்படி பேசினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு என்ன காவேரி நடக்குதுங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு கங்கா சொல்கிறாங்க, இங்கே வருமா நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, காவேரியும் விஜயும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப மனசார விரும்புகிறாங்க, நீ எதுக்குமா பிரித்து வைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தானடி இருந்த நீயும், என்னை என்னமோ இப்படி நீ சொல்கிற, என்னமோ நான் என்னமோ எதிரி மாதிரி பண்ணுற மாதிரி நீ நினைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நீ சொல்கிறது எனக்கு புரியுது தான், ஆனாலுமே பாவம் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரி அக்கா நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பாருங்க விஜய் உங்கள் நல்லதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு விஜய்க்கு சந்தேகம் வருது, ஏதோ இடையில நடந்திருக்கும் போல இருக்குது, காலையில் கூட காவேரி நம்மகிட்ட ஃபோனில் நல்லா தானே பேசினா, இவன் கூட வரணும்லாம் சொல்லிட்டு இருந்தாலே, இதுக்குள்ளே என்ன இருக்கும், பசுபதி ஜெயிலில் தான் இருக்கான், அந்த ராகினிக்கு இது ஏதாவது வந்து சொல்லிட்டு போயிருப்பாளோ, வெண்ணிலா நம்ம இனிமேல் நம்ம பிரச்சனையை தலையிடவே மாட்டா, அவள் ஒதுங்கி போயிட்டா, யாரா இருக்கும் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறாரு. அப்போ வந்துட்டு விஜய் யோசிக்கிறாங்க, காவேரி உண்மையானது சத்தியம் பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, சத்தியமெல்லாம் பண்ண முடியாது விஜய், நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி அதையே சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா விஜய்க்கு சந்தேகம் வந்துடுது, யாரோ வந்து ஏதோ கொட்டையை குழப்பிட்டு போயிருக்காங்க, நம்ம சும்மா விட்டுட்டுவே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக சொல்லணும் காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயத்தை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு, இங்கே பாருங்க அத்தை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்களே ஒரு நல்ல முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி சீக்கிரம் சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஹவுஸ் ஓனர் கீழேருந்து சத்தம் கேட்டு மேலே வந்துடுறாங்க. என்ன உங்களோட பெரிய ரோதனையாக இருக்குது, நீ உங்களை குடி வச்சா பிடிச்சி பெரிய பிரச்சனையாக இருக்குது, உங்களுடைய குடும்ப பிரச்சனையை நீங்கள் வீட்டுக்குள்ளே பேசிட்டா பரவாயில்ல, ரெண்டு பேரும் வந்துட்டு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்களே, அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள எங்களை தப்பாக நினைப்பாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, என் பொண்ணுக்கு இவருக்கு ஒன்றுமே ஆகாது, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஆயிடுச்சு, திரும்ப திரும்ப இவர் தான் வந்து குடியிருக்கிற இடத்துல வந்து வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, நீங்கள் சத்தம் போட்டு அனுப்பணும்னா இவரை சத்தம் போட்டு அனுப்பிச்சு விடுங்க, நாங்கள் அமைதியாக தானே இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன விஜய் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, மாமி நீங்கள் மூணாவது மனுஷன், நீங்களும் இங்கேயே இருங்க, அப்போ தான் நான் பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் கேட்டுட்டு இவங்க என்ன முடிவு பண்ணணுமோ முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் சொல்கிற விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் காவேரி அழைச்சிட்டு போகலான் தான் வந்தேன், காவேரியை விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அதான் கல்யாணம் ஆயிடுச்சு, அதான் கூட்டு போகிறேன்னு சொல்கிறாருல, அனுப்பிச்சி விடலாம்ல, சந்தோஷமாக போய் ரெண்டு பேரும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் ஏம்மா தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என்ன நடக்குதுன்னு உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை நான் சொன்னனாலும் புரிய போய் போகிறது கிடையாது. ஆனால் வந்து என் பொண்ணை அனுப்பிச்சுட்டா இவ வாழ்க்கையும் நல்லா இருக்காது, விஜய் வாழ்க்கையும் நல்லா இருக்காது, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க அதை சொல்கிறதுக்கு காரணம் ஏதாவது இருக்கணும்ல, காரணமே இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்க மாட்டாங்கன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? ரெண்டு பேரும் மனசார ஒருத்தர் ஒருத்தர் நல்லா விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க, சந்தோஷமாக இருந்தது போதும், இவ சந்தோஷமாக இருந்தது போதும், இந்த தம்பி எங்கனால சந்தோஷமாக இருந்தது போதும், இதுக்கு மேலே யாரும் யாருனாலே கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜய் கன்ஃபார்மாக தெரிஞ்சது ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து காவேரி மட்டும் இந்த சூழ்நிலை விட்டுட்டே போயிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இங்கே பாருங்க, நான் திரும்பவும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி எதானப்பா சொல்லிகிட்டே இருக்க சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் பேத்தி கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டனும் வந்துட்டு எல்லாரும் அப்படியே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்போ வந்துட்டு அந்த ஹவுஸ் ஓனர் சொல்கிறாங்க, என்னப்பா இவ்வளோ நேட்டாக சொல்கிற, இவ்வளோ சந்தோஷமான விஷயத்த அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாரதா, என்னடி இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ஆமாம்மான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கங்காவும், ஏய் காவேரி உண்மையாலுமே நீ மாசமாக இருக்கியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா, உனக்கு முன்னாடியே நான் வந்து கன்சீவாக இருக்கிற விஷயம் எனக்கு தெரியும், ஆனால் வந்துட்டு நான் சொல்லலை, இது வந்து இவர் நானும் சேர்றதுக்கப்புறம் தான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு என்ன காவேரி இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுற நீ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்ப ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே ஆடி போய் நின்றுறாங்க. இப்போ சொல்லுங்க அத்தை, நான் காவேரியை கூட்டிகிட்டு போட்டுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஹவுஸ் ஓனர் சொல்கிறாங்க, ஏங்க இந்த சூழ்நிலைக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் பொண்ணு உங்களோட தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். அவள் வயிற்றுல இவருடைய குழந்தை வளருது, புரியுதா உங்களுக்கு இல்லையா? உங்களுடைய கோபம் தாபம் இதெல்லாத்தையும் வந்து நீங்கள் தள்ளி வச்சுட்டு தயவுசெய்து விஜயோட கூட்டி அனுப்பிச்சி விடுங்க, விஜய் நல்ல பையன், நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க நீங்கள், எங்கள் சூழ்நிலை புரிஞ்சுக்காமல் நீங்கள் பேசுகிறீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் ஆண்டி, என்ன நடந்தது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இங்கே பாருங்கள், என்ன இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்டு வந்து இங்கே நிற்க வச்சிருக்கிறீங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டிமா நீங்கள் வயசில் மூத்தவங்க, நீங்களே வந்து முடிவு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. நான் என்னப்பா சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா பார்த்து என்ன சொல்கிறாளோ அத்தை காவேரி கேட்பா, காவேரியை தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஹவுஸ் ஓனர் பங்கஜம் சொல்கிறாங்க, உங்கள் வீட்டு விஷயத்துக்கு நான் முடிவெடுக்கிறதா நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் எந்த ஒரு அம்மாவும் அந்த பொண்ணை அவங்க வீட்டுக்காரரோட சேர்ந்து வாழட்டும்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் யோசிக்கிறத பார்த்தா வேறு ஏதோ பிரச்சனை இருக்கும் போல் தெரியுது. இருந்தாலும் வந்து அதை தாண்டி வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வாழ்த்தி கூட அனுப்பிச்சி விடுங்கம்மா. வாழ்க்கைன்னு இருந்தால் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், அந்த பிரச்சனைக்கு பயந்து பயந்து ஓடிட்டே இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய், இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் தயவுசெய்து அனுப்பிச்சி விட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறதும் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் இனிமேல் வந்து காவேரியுடைய அம்மா சாரதா தான் வந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இதை பாட்டுருக்கிற பாட்டிமா சொல்கிறாங்க, அனுபவத்தில் நானும் சொல்கிறேன், இதாக ஹவுஸ் ஓனர் சொல்கிற மாதிரி தான், நீ காவேரி இனிமேல் வந்து விஜயோட சேர்ந்து வாழ்ந்தா தான் ரெண்டு பேர்த்து வாழ்க்கையும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இவ்வளோ தூரம் வந்து எல்லாருமே தயங்குறாங்க, என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு அந்த காவேரியுடைய குட்டி தங்கச்சியை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏம்மா என்னம்மா நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு எதுவும் தெரியாதுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லுமா, யாராவது இதுக்கு முன்னாடி வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு சாரதா இருந்துட்டு, கொஞ்சம் அமைதியாக இருக்கேடி, அவளை கூட்டிகிட்டு உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு காவேரிகிட்ட சொல்கிறாங்க. ஏங்க ஆண்டி நான் தான் கேட்குறேன்ல, வீட்டுக்கு முன்னாடி இதுக்கு நான் வரக்கு முன்னாடி யாரோ வந்திருக்காங்க, உங்ககிட்ட ஏதோ பேசிட்டு போயிருக்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. நான் எனக்கு வந்து காவேரினால பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு ஏதோ சம்திங் சொல்லியிருக்க மாதிரி எனக்கு தோணுது, நீங்கள் பேசுகிறத வச்சு பார்த்தா அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஹவுஸ் ஓனர், 1000 பேர் 1000 சொல்லட்டும், அதுக்காக பொண்ணோட வாழ்க்கை இப்படி இருக்கிறப்ப கூட விட்டு கொடுத்துருவீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாட்ட கேட்குறாங்க. அப்போ சாரதா என்ன சொல்கிறதே தெரியாமல் முழிச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. அப்போ கங்கா சொல்கிறாங்க, அம்மா என்ன நடந்தாலும் பரவாயில்லம்மா, காவேரி புத்திசாலியான ஆள், அவள் எதாக இருந்தாலும் அங்கே போய் சமாளிச்சுப்பா, நீங்கள் அமுச்சுட்டு வைமா அப்படின்னு சொல்கிறாங்க. ராதா அப்போ வந்து யோசிக்கிறாங்க காவேரியோடைய அம்மா, இதுக்கு மேலே நம்ம வந்து இவ்வளோ கையில் கூட வச்சுட்டு இருக்கிறது சரியில்லை, வயிற்றுல குழந்தை வேறு வருது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், நீ நம்ம எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை, இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணி வச்சிருக்கிறா, சரி நடக்கிறது நடக்கட்டும், கடவுள் மேலே பாரத்தை போட்டு அனுப்பிச்சி விடுவோம் அப்படின்னு மாதிரி நினச்சிட்டு சரிங்க தம்பி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ பங்கஜம் ஆண்டிக்கு அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பினஸ் thanks சொல்கிறாங்க. இதை பார்த்துருக்கிற காவேரி யோசிக்கிறாங்க, நம்ம அங்கே போனோம்னா பாட்டி கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப கோவமாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உயிரை விட்டுருவேன்னு வேறு சொல்லியிருக்காங்க, இப்படி ரிஸ்க் எடுத்து நம்ம போகணுமா, நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த குற்ற உணர்ச்சியை நம்மளே வாழவே விடாது, தேவையில்லாத வேலை, நம்ம போக வேண்டாம், அம்மா சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை விஜய் நீங்கள் கிளம்புங்க, எங்கள் அம்மா ஏதோ ஒரு குழப்பத்தில் சொல்கிறாங்க, இதெல்லாம் சரி வராது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஹவுசன் சொல்கிறாங்க, என்னடி தம்பி இப்படி சொல்கிற நீ, வீட்டுக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறேன், நீ அவனோட சேர்ந்து வாழணும்னு ஆசையாக தானே இருந்த, இப்போ ஏன் நீ போக மாட்டேன்னு சொல்லி சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க இதை நான் சொன்னால் யாருக்கும் புரியவும் போகிறதில்ல, அவரோட இப்போ வேண்டாம் நான் போகலை, போனால் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையும் சரி இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, யாரோ வந்து உங்கள்கிட்ட ஏதோ சொல்லியிருக்காங்க, உன் மனசை குழப்பியிருக்காங்க, யார் என்னன்னு சொல்லு.